என் இனிய வலைதள பிரியர்களுக்கும் தமிழ் நெஞ்சங்களுக்கும் இது தமிழ் இனத்தை பற்றிய கவிதை. இதன் தலைப்பு போராடாமல் வாழ முடியாது. தலைப்பு போராடாமல் வாழ முடியாது. தமிழர் ஒவ்வொருவரும் விழிக்கணும், வரும் தீமைகளை அழிக்கணும். இனி தமிழர் ஒவ்வொருவரும் விழிக்கணும், வரும் தீமைகளை அழிக்கணும். இது ஒவ்வொருவருக்குமான கடமை. இதன் பொருட்டே பெறணும் உரிமை, காக்கப்படணும் உடைமை. இது ஒவ்வொருவருக்குமான கடமை. இதன் பொருட்டே பெறணும் உரிமை, காக்கப்படணும் உடைமை. தமிழன் ஒன்றுபட்டால் அவனுக்கு தோல்வி கிடையாது. தமிழன் ஒன்றுபட்டால் எப்போதும் அவனுக்கு தோல்வி கிடையாது. தமிழனுக்கு கிடையாது தோல்வி வரலாறு. தமிழ் இனமே சிந்தித்து பாரு. தமிழனுக்கு கிடையாது தோல்வி வரலாறு. தமிழ் நெஞ்சங்களே, தமிழ் இனமே, தமிழ் இளைஞர் வர்க்கமே, சிந்தித்து பார். எப்போதுமே தமிழனின் வரலாறு என்பது மூர்க்கமானது. அதில் வீரமே முன்னுரிமையாய் கொண்டது. அதே சமயம் தமிழன் கொள்கையில் உறுதியாய் இருந்தால் எந்த கொம்பனும் தமிழனை அசைக்கக்கூட முடியாது. தமிழ் இனம் கொள்கையில் உறுதியாய் இருந்தால் எந்த கொம்பனும் தமிழ் இனத்தை அசைக்கக்கூட முடியாது. ஒன்றுபட்டு உறுதிப்படும் தருணம் இது. தமிழா இனியாவதும் விழித்து எழு. தமிழ் இனம் ஒன்றுபட்டு உறுதிப்படும் தருணம் இது. தமிழா இனியாவதும் விழித்து எழு. விழிக்க தவறும் பட்சத்தில் உன்னை சுற்றி தீமைகளே நிற்கும் பக்கத்தில். தமிழ் இனம் விழிக்க தவறும் பட்சத்தில் நம்மை சுற்றி தீமைகளே நிற்கும் பக்கத்தில். இவை நிற்கட்டும் தமிழன் நெஞ்சத்தில், தமிழா நிற்காதே இனியும் அச்சத்தில். இவை நிற்கட்டும் தமிழன் நெஞ்சத்தில், தமிழா நிற்காதே இனியும் அச்சத்தில். உரிமைகள் பறிபோகும் போது போராட்டங்கள் தவிர்க்க முடியாதது.
மக்களின் உரிமைகள் பறிபோகும் போது போராட்டங்கள் தவிர்க்க முடியாதது. போராட தயங்க கூடாது. இனி போராடாமல் வாழ முடியாது. ப உரிமைகள் பறிபோகும் போது போராட தயங்கக்கூடாது. இனி போராடாமல் வாழ முடியாது. தமிழ் நெஞ்சங்கள், இதுவரை ஏறக்குறைய எட்டு தலைப்புகளில் உங்களுடன் இந்த வாரம் பகிர்ந்துள்ளேன். இதுவரை என் வலைதளங்களுக்கு நிறைய பேராதரவுகளை கொடுத்து சப்ஸ்கிரைபர் செய்தும் என்னுடைய படைப்புகளை தொடர்ந்து படித்தும் எனக்கு ஊக்கம் கொடுத்து வரும் தமிழ் நெஞ்சங்களுக்கும் என்னுடைய உயிரிலும் மேலான வலைதள பிரியர்களுக்கும் நன்றி கூறிவிட்டு அடுத்த வாரம் சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வாரம்.